எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொன்னாலும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடற. ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். பாமக மற்றும் வன்னியர் பெண்களை வலுக்கட்டாயமா போராட்ட காலத்திலிருந்து காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. அவங்க நடத்தின போராட்டம் என்ன, அந்த போராட்டத்தின் வாயிலாக ஏன் காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணியிருக்கு, இதன் விஷயத்தால கடலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பரபரப்பான வந்து பார்த்தீங்கன்னா சம்பவம் ஏற்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை தான் நம் மக்களுக்கு விழிப்புணர்வா எடுத்து வந்து சேர்க்க வந்திருக்கேன். குறிப்பா காவிரி கரையோரம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பல லட்சம் நிலங்களும் பல குடியிருப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த புயலால மிகப்பெரியதாக பாதிப்படைஞ்சது. அதனால காவிரி கரையோரம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த கரைகளை வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவிற்கு வலுப்படுத்தணும், வலுப்படுத்தினாதான் நாங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு ஒட்டுமொத்த மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு வந்து போராடி இருக்காங்க. அந்த போராட்ட காலத்தை தான் காவல்துறை வந்து அந்த மக்கள் எந்த விஷயத்தை கேட்டு போராடுறாங்கன்னு எந்த ஒரு விஷயமும் கேட்காம நேரடியா வந்து பாத்தீங்கன்னா இங்க திராவிட மாடல் அரசுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசு இருக்கும் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில, அவங்க வலுக்கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்களை வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி இதே புயலால வந்து பாத்தீங்கன்னா கடந்த வருடங்கள் எல்லாம் சென்னை மற்றும் வந்து பாத்தீங்கன்னா தென் தமிழகம் பாதிக்கப்பட்ட பொழுது அந்த மக்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு அறிவிச்ச தொகை வந்து ஆறாயிரம் ரூபாய், ஒரு ரேஷன் கார்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சாங்க. ஆனா வட தமிழகம் வந்து பாத்தீங்கன்னா கடந்த இரண்டு வாரங்களாக புயலாலும் மழையாலும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பு அடைந்தும், குறிப்பா திமுகவுடைய வந்து பாத்தீங்கன்னா அந்த சாத்தனூர் அணை திறக்கப்பட்ட விஷயத்தால ஒட்டுமொத்த விழுப்புரம் கடலூர் மாவட்டம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பு அடைஞ்சது. அந்த மக்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அறிவித்த நிவாரணம் எவ்வளவு தெரியுமா? வெறும் ரெண்டாயிரம், வெறும் ரெண்டாயிரம். சென்னையில வாழ்றவங்களும் தென் தமிழகத்துல வாழ்றவங்க மட்டும்தான் மனிதர்கள், அவங்க மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க, புரியுதுங்களா? அவங்க மட்டும்தான் மனுஷங்க, அவங்க மட்டும்தான் பாதிக்கப்படைஞ்சா அவங்களுக்கு எல்லாம் ஆறாயிரம் பணம் கொடுக்கலாம். இங்க வட தமிழகத்துல இருக்கிற பெரும்பான்மை சமூகம், குறிப்பா வன்னியர்களும் பட்டியல் சமூகம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கிற மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்கள் பாதிப்படைஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெறும் ரெண்டாயிரம் தான், புரியுதுங்களா? அது அறிவிச்சும் கூட இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்கு அந்த நிவாரணம் போய் சேரல, சேரவும் சேராது. எப்படி சேரவும் சேராது. அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல இருந்துதான் இவ்வளவு பெரிய கோரிக்கைகளை வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்திலையும் விழுப்புரம் மாவட்டத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களும் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா காரணமாக பாமக வந்து பாத்தீங்கன்னா அவங்கள நாங்க இருக்கோம் கவலைப்படாதீங்க, வாங்க வந்து பாத்தீங்கன்னா போராட்ட களத்துல நில்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஒட்டுமொத்த அரசாங்கத்தோடைய வந்து பாத்தீங்கன்னா இந்த செயல்பாடுகளை வந்து பாத்தீங்கன்னா கேள்வி குறித்து இவ்வளவு பெரிய போராட்டங்களை முன்னெடுத்துட்டே இருக்கிறாங்க. இந்த போராட்டங்களை சகிச்சுக்க முடியாம தான் இப்படியாப்பட்ட ஒரு வேலையை வந்து பாத்தீங்கன்னா பார்த்து வச்சிருக்காங்க. எப்படி நைட்டு ரெண்டு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே சொல்லாம சாத்தனூர் அணையை வந்து பாத்தீங்கன்னா நீங்க திறப்பீங்க, அங்க வந்து பாத்தீங்கன்னா எத்தனை மக்கள் இருக்கிறாங்க, அந்த தென்பெண்ணை ஆற்றங்கரையில எவ்வளவு குடியிருப்புகள் இருக்கு, எவ்வளவு நிலங்கள் இருக்கு, அதை பற்றிலாம் எந்த கவலையும் இல்லாம தண்ணியை திறந்து விட்டுட்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு சப்ப கட்டு கட்டிட்டு வந்து பாத்தீங்கன்னா திமுக இருக்கிற ஒட்டுமொத்த பேரும் வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல பாதிப்படைந்த அந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அதை காது கொடுத்து கூட வந்து பாத்தீங்கன்னா கேட்கறதுக்கு உங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நேரமும் பொறுமையும் வந்து பாத்தீங்கன்னா இல்லை அப்படின்னா நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களை எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பீங்க, புரியுதுங்களா? ஆனா வாய்க்கிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்த திராவிட சித்தாந்தவாதிகளும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருப்பானுங்க. ம் கேவலமா இல்லையா? அஹ் கேவலமா இல்ல? இவ்வளவு பெரிய வந்து பாத்தீங்கன்னா பாதிப்படைஞ்சிருந்த மக்களை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நிவாரணமோ எந்த ஒரு விஷயமோ செய்யாம தான் அவங்க ரோட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த ரோட்ல போராடின அந்த மக்களுடைய வழியை கூட வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சிக்காம இப்படி காவல்துறை வந்து பெண்களை வந்து பாத்தீங்கன்னா வலுக்கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ற அளவுக்கு நீங்க துணிஞ்சிருக்கீங்க, நீங்க இவ்வளவு அராஜகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த மக்களும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை நீங்க ஆதரிக்கலாமா அப்படின்னு நீங்களே வந்து பாத்தீங்கன்னா முடிவு பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? குறிப்பா வட தமிழகத்துல இருக்கிற வன்னியர்களும் பட்டியல் சமூகத்துல இருக்கிற அந்த மக்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? சென்னையில வாழ்றவங்க தான் மக்கள், தென் தமிழகத்துல வாழ்றவங்க தான் மக்கள். வன்னியர் சமூகமோ பட்டியல் சமூகம் மக்களே கிடையாது. நீங்க எல்லாம் பாதிப்படைஞ்சா உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரம் தான் நிவாரணம், அதுவும் கொடுக்கவும் மாட்டாங்க. சும்மா வந்து பாத்தீங்கன்னா அறிவிப்பாங்க. அறிவிச்சு விட்டு வந்து பாத்தீங்கன்னா கடைசியில மத்திய அரசு எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிவாரணம் கொடுக்கல, அதனால எங்களால வந்து பாத்தீங்கன்னா நிவாரணம் கொடுக்க முடியல அப்படின்னு இந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மட்டும் வந்து பட்ட நாமத்தை வந்து பாத்தீங்கன்னா திமுக சாத்திட்டு போயிடும். ஆனா எந்த ஒரு சுய புத்தியும் இல்லாம இந்த பெரும்பான்மை சமூகங்கள் வந்து தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டு நிக்குது. ஆஹ் நின்னா இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா ரோட்ல இறங்கிதான் போராட முடியும். நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டு வந்து பாத்தீங்கன்னா திமுகவை கோட்டைக்கு அனுப்புனீங்க. கோட்டைக்கு அனுப்புனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்க ராஜாங்கத்தோட வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா அவங்க எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. உங்களை வந்து பாத்தீங்கன்னா போட்டு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வை வந்து பாத்தீங்கன்னா சிதைச்சிட்டு இருக்கிறாங்க. இதை ஒட்டுமொத்த மக்களும் வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். உண்மையாகவே பாமக வந்து பாத்தீங்கன்னா காவிரி கரையோர மிக பெருசா வந்து பாத்தீங்கன்னா வலுப்படுத்துங்க. மழை வந்துட்டே இருக்கிறதுனால தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு பல ஊர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா புகுந்து அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தையே வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா சிதைக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா முன்னெடுத்திருக்காங்க. இதுல என்னங்க வந்து பாத்தீங்கன்னா தப்பு? தொடர்ச்சியா பாமக எம்எல்ஏக்களும் பாமக மாவட்ட செயலாளர்களும் பாமக தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா இந்த பெண்கள் புயலால வந்து ஏற்பட்ட பாதிப்பை அடுத்து தொடர்ச்சியா போராட்ட களத்துல இருந்துட்டே இருக்கிறாங்க. ஆனா திமுக ஒன்னும் வந்து பாத்தீங்கன்னா செய்யறது கிடையாது, ஒன்னும் வந்து பாத்தீங்கன்னா புடுங்கிறது கிடையாது. ஆனா நேரடியா நாங்கள் தான் இந்த மக்களுக்கு நல்லபடியான வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியை கொடுக்குறோம் அப்படின்னு பேசுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு ஊடகவியலாளர்களை வச்சுக்க வேண்டியது, பத்து பாஞ்சு வந்து பாத்தீங்கன்னா இடதுசாரி பேச்சாளர்களை வச்சுக்க வேண்டியது, மொத்த பேர் வந்து பாத்தீங்கன்னா அரசுக்கு வந்து பாத்தீங்கன்னா முட்டு கொடுக்க வேண்டியது. பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயமே எவனுமே பேசுறது கிடையாது. பாமகவை தவிர்த்து, அதே போல வந்து வேல்முருகன் அவர்களை தவிர்த்து, இந்த ரெண்டு பேரை தவிர்த்து இந்த கடலூர் மாவட்டத்துல இவ்வளவு பெரிய பாதிப்பு அடைஞ்சிருக்குல்ல, இந்த மக்களுக்கு ஏன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிவாரணம் அறிவிச்சிருக்கீங்க அப்படின்னு மீதி யாருமே வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கல, மீதி யாருமே கேள்வி கேட்கல. புரியுதுங்களா? ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாமகவை மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்கு, கேட்டுட்டே இருக்கு. புரியுதுங்களா? இவர்கள் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா மண்ணின் மைந்தர்களா நான் கேட்கிறேன். ஆனா இதையெல்லாம் யாருமே வாயை திறந்து பேச மாட்டானுங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா திமுகவுக்கு முட்டு கொடுக்குற ஒட்டுமொத்த பேர் வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி எல்லாம் எவனுமே வாயை திறந்து பேச மாட்டானுங்க. புரியுதுங்களா? ஒட்டுமொத்த மக்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா பாமக களத்துல இறங்கி போராடிச்சுன்னா பாமக வந்து பாத்தீங்கன்னா நேரடியா வந்து பாத்தீங்கன்னா சாதி கட்சி அப்படின்னு சாயம் பூசுறதை மட்டும்தான் இவருடைய பெரும் வேலையா வச்சிட்டு இருக்கிறாங்க. வன்னியர்கள் தெல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? நம்ம தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். கடந்த சட்டமன்ற தேர்தல் ஆகட்டும் சரி, நடந்து முடிந்த வந்து நாடாளுமன்ற தேர்தல் ஆகட்டும் சரி, தொடர்ச்சியா நீங்க வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஓட்டு போடுற வன்னியர் குடும்பங்கள் இருந்துகிட்டே இருக்கீங்க. நீங்க இப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டுக்கிட்டே இருங்க, வன்னியர் சமூகம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும். நம்மளை வந்து பாத்தீங்கன்னா அவன் மேல இருந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்மள மிக பெருசா வந்து பாத்தீங்கன்னா பாதிப்படைய செஞ்சுக்கிட்டே இருப்பான். நீங்களே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருங்க. வேடிக்கை பார்த்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டுட்டு உட்காந்துட்டு இருங்க. புரியுதுங்களா? நீங்க நம்பி ஓட்டு போட்ட திமுகவோ திமுக கூட்டணி கட்சிகளோ உங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு போராட்ட காலத்திலயும் வந்து நிக்கல. புரியுதுங்களா? நீங்க ஓட்டு போடாத பாமக தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வந்து பாத்தீங்கன்னா தோளோடு தோள் நின்று உங்களுடைய வழிகளையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களும் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல இந்த காணொலி மூலமாக அனைத்து மக்களுக்கும் நான் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.